ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு SMALL BOSS வீட்டுக்கு போகக்கூடிய மூன்று பேர் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து ஒரு அறிவிப்பு விட்டார். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் போயிருக்கா, அதில் சின்ன வாக்குவாதங்கள் வந்து ஏற்பட்டது. அதை பற்றி இந்த வீடியோவில் முழுசாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து நாமினேஷன் முடிவுகளும் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ அது வந்து ஆன பிறகு நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம் நாமினேஷன் முடிவுகளை பற்றி. பட் இதில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா SMALL BOSS வீட்டில் மூணு பேர் இல்லைங்க, நாலு பேர் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் வந்து கடைசியாக ஃபைனல் பண்ணியிருக்காரு. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் வந்து சொல்லிட்டாரு, மூன்று பேர் சமையல் மற்றும் உள்ள இருக்க வேலைகள் எல்லாமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இன்னைக்கு டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் இந்த வாரம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்ட்ராங்கான பிளேயர்ஸ் எல்லாம் உள்ளே அனுப்பி விட்டுட்டு அதுலேயும் வந்து ஒரு ஸ்ட்ராங் வந்து மணி ஒன் டிக்கெட் ஃபினாலே வந்து வின் பண்ணா அப்படிங்கிறத ஒரு பாயிண்ட் வந்து இருக்குது. சரியா? விஜய் வர்மா வெளியே உட்காந்துட்டான், அவனால் விளையாட முடியல அப்படின்னா கூட சரியா வெளியே உட்காந்துக்கிட்டான். இப்போ அவன் வந்து மேக்ஸிமம் உள்ளே போயிருக்கலாம், ஏன்னா சும்மா உட்கார்றதுக்கு இருக்கலாம்ல. ஸோ அவன் வந்து சும்மா உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு உள்ளேயாச்சும் போய் க சமையலாச்சும் பண்ணியிருக்கலாம். இப்போ எதுவும் பண்ண மாட்டான், டாஸ்க்கும் விளையாட முடியாது அர்ச்சனாவாலையும் விஜயாலையும். ஸோ அதெல்லாம் வந்து யோசிக்கும் பொழுது என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஓகேவா? இது ஒன்று. அடுத்து இதில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா மணி உள்ளே போயிட்டா, ரவீனா உள்ளே போயிட்டா, ரெண்டுமே ஓகே. அடுத்து ஆடியன்ஸ் எல்லாருமே சேர்ந்து, அதாவது கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஓட் பண்ணுறாங்க. அதில் வந்து மேக்ஸிமம் விசித்ராக்கு வருது. ஸோ அதில் சொல்லக்கூடிய காரணங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நமக்கு டாஸ்க் இருக்குது, ஸோ அதனால் சமைக்கணும் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக விசித்ரா அவர்கள் சமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்க குயிக் குக் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எல்லாரும் அந்த காரணம் சொல்லும்போது தினேஷ் வந்து சொல்கிறாரு, போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சமைச்சாங்க. ஸோ அந்த டைமில் விசித்ரா வந்து கொஞ்சம் அவேவாக இருந்தாங்க, சமையலில் வந்து அந்தளவுக்கு வந்து ஆக்டிவாக இல்லை. ஸோ இந்த வாரம் அவங்க வந்தாங்கன்னா நிஜமாவே அவங்க வந்து முதல்ல நல்லா பண்ணியிருக்காங்க, அதனால் நல்லா பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ போன வாரம் பிக் பாஸ்க்கு அவங்க போயிட்டாங்க, அதனால் அது வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். சரியா? இது நல்லதா கெட்டதா நீங்களே சொல்லுங்கள். இது வந்து ஒரு நல்ல கிரெடிட் தான். ஆக்சுவலாக நீங்கள் வந்து அங்கேயே இருக்கீங்க, நீங்கள் இங்கே வாங்க, உங்களுக்கு நல்ல ஒரு சமையல் வந்து தெரியும். ஸோ அதை நீங்கள் வந்து இங்கே பண்ணினா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க. உடனே இவங்க போய் நான் அங்கே போனேன்னா கூல் சுரேஷுக்கும் தினேஷும் பிரச்சனை பண்ணாங்க, ஸோ அந்த மாதிரி எனக்கு பண்ணால் எனக்கு நிம்மதி இருக்காது, நான் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி இவங்க போய் வளர்றாங்க. உடனே தினேஷ் கோவம் வந்துருச்சு. திருப்பி திருப்பி ஏன் வந்து கூல் சுரேஷ் தினேஷ்னு இழுத்துட்டு இருக்கீங்க, நாங்கள் என்ன பண்ணோம், நீங்கள் தான் சில விஷயங்கள் வந்து நான் இந்த டைமுக்கு பண்ணுறேன்பீங்க, டாஸ்க் இருக்கும் அதனால் நான் பண்ண மாட்டேன்றீங்க, அப்புறம் நான் தான் போய் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி தினேஷ் பாயிண்ட் பிடிக்கிறார். இப்போ விசித்ரா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உண்மைத்தனம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே இருக்குங்க. வேலை பார்க்கும் அந்த ஒரு விஷயம் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஏன்னே தெரியல எனக்கு. ஏன்னா முந்திலாம் வந்து அவங்க விருப்பப்படுவாங்க SMALL BOSS போகிறதுக்கு, நான் வந்து போகிறேன் அப்படின்ற மாதிரி அடம் பிடிப்பாங்க. பட் இந்த வட்டம் அந்த மாதிரி போகவே மாட்டுறாங்க.
சரியா? அப்படி போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண மாட்டாங்க. சரியா? தினேஷ் தான் போன வாரம் ரெண்டு வட்டம் அவங்க சொல்லி சில விஷயங்கள் பண்ணி பண்ணாமல் போயிட்டாங்க. அதை தினேஷ் தான் பண்ணது. அவங்க போன முந்தின வாரம் இருக்கும் பொழுது, போன வாரம் அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சான். விசித்ரா ஒரு வார்த்தை கூட கேட்கல. கேட்டால் கிச்சனில் வந்தால் என்ன டாமினேட் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி கதை விட்றாங்கன்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிறாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதான் ஒருத்தன் போல்டாக சொல்லும் பொழுது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வலிக்குது. சரியா? விசித்ராவுக்கு ரொம்ப வலிக்குது. ஸோ என்ன நீங்கள் ஸ்டாம்ப் பண்ணுறீங்க ஆச்சு ஊச்சின்னு சொல்கிறாங்க. ஏங்க நேற்று விஷ்ணு சும்மா ஒரு வார்த்தை சொன்னான், இந்த மாதிரி வந்து case one case two case two Vichitra மேலே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது இவன் உடனே கிரிமினல் மாதிரி என்னை வந்து சித்தரிக்கிறான் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை போடுறாங்க பாருங்க. ஸோ வார்த்தையால் ட்ரிகர் பண்ணுறது அப்படிங்கிறது இப்போ ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா திருப்பி நீங்கள் அடிக்கணும் விசித்ரா. ஸோ அந்த மாதிரி கேம் தான் அவங்க வந்து ஆடிட்டு இருக்காங்க. அது வந்து ரொம்ப டேஞ்சரஸான கேம். அக்செப்டன்ஸ் ஃபேக்டரே வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராவுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அது வந்து நம்மளால் வந்து க்ளீனாக பார்க்க முடியுது. ஏன் அவங்க அப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சரியா? உங்களுடைய குறைகளை சுட்டி காட்டும் பொழுது சரி நான் பண்ணுறேன் இப்போ என்னடா அப்படின்னு சொல்லி நான் பண்ணணும் அப்படி தானே அப்படின்னு சொல்லி பண்ண வைக்கிறாங்க. இப்போ என்ன ஆயிருதுன்னா லாஸ்ட்டாக ஓட்டிங்கில் விசித்ரா லீடிங்கில் இருக்காங்க, விஷ்ணு போய் நிற்கிறார் நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு. உடனே எல்லாரும் சேர்ந்து இல்லை வேணாம் அப்படின்றாங்க, ஓட்டு படி தான் சொல்லணும்னு சொல்லி தினேஷ் அங்கே போய் வம்பிழுக்கிறாரு. உடனே நிக்சன் வரான். நிக்சன் நீ எதுக்குடா வந்த அப்படின்னு உடனே எல்லாம் சேர்ந்து முடிவு எடுக்கலாம், டே லூசு போயிலே எல்லாம் போட்டாச்சு ஓட்டு ஓட்ட பேரும் நீ எதுக்கு வர அப்படின்ற மாதிரி கேட்குறாப்புல. கேட்டோடனே சரி ஓகே அப்படின்ற மாதிரி அப்புறம் விச்சுமாக்கு வந்து கோவம் வந்துடுது. வந்துடுறாங்க, வந்துட்டு நின்றுட்டு நான் பண்ணுறேன் இந்த வட்டம் அப்படின்ற மாதிரி. இதைத்தானே முதலே சொன்னாங்க சிம்பிளாக. சரி ஓகே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. அதை விட்டு ஒரு ட்ராமா ஆடி மொதல் வந்து நான் பண்ண முடியாது எனக்கு வந்து சப்போர்ட் வேணும்னு சொல்லிட்டு அடுத்து நான் பண்ணுறேன் நான் கண்டிப்பாக எல்லாத்துக்காக நான் பண்ணி போடுறேங்கிறது அப்புறம் என்ன இது? முன்னாடி சொன்னது கரெக்டாக இப்போ சொல்கிறது கரெக்டாக மாற்றி மாற்றி இப்படி பேசிட்டே இருந்தீங்கன்னா எப்படி வந்து அது ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது தெரியல. ஒன்று சொன்னால் நான் பண்ணுறேன் தினேஷ் நீங்கள் இப்படி பேசியிருக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த லெவலில் போயிடணும். சும்மா உட்காந்துட்டு அவர் பேசுனது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து முழுக்க முழுக்க தினேஷையும் நம்ம சொல்லி தான் ஆகணும் இந்த இடத்துல. சும்மா சும்மா விசித்ரா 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 விசித்ரான்னு இவங்களும் அப்படிதான் சும்மா சும்மா வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் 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 அப்படின்ற மாதிரி வந்து போட்டு ரெண்டு பேரும் தாக்கிட்டு இருக்காங்க. இது வந்து தேவையில்லாமல் ஃபைட்டு. நீங்கள் போறீங்கன்னு சொல்லி அவர் கேட்குறாரு, இல்லைங்க நான் போகலன்னு சொல்லி இவங்க சொல்லணும். அதை விட்டு அவர் வந்து நான் பிரச்சனை பண்ணேன் தினேஷ் கூட இருந்தேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருந்தது. கடைசியில் மணி, ரவீனா, விசித்ரா மூன்று பேர் போகிறதுக்கு விசித்ரா வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி விஷ்ணு எனக்கு வேணும், ஒரு ஆள் எனக்கு சப்போர்ட் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சரி ஓகே அப்படின்ற மாதிரி விஷ்ணு வந்து பிக் பாஸ் கொடுக்குறாரு. உடனே விஷ்ணுவும் வந்து வந்துடுறாங்க. ஸோ நாலு பேர் SMALL BOSS வீட்டில். சரியா? இப்போ டாஸ்க் எப்படி ஆட போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அது போக இதையும் பார்க்கணும். ஸோ பெரிய விஷயம் தான் டிக்கெட் ஃபினால் இந்த வட்டம் பார்க்கிறது. அப்புறம் நாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பேர் ஆயிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.